மதுரையில் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற்ற திமுக பொதுக்குழு கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்றார். அந்த கூட்டத்துக்கு பிறகு அவர் காய்ச்சல் மற்றும் தொடர்ந்து வரும் இருமல் காரணமாக உடல்நலக் குறைபாடால் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் மருத்துவர்களின் ஆலோசனையின் பேரில் அவர் ஓய்வெடுக்க நேரிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவரது திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டதாக தமிழக அரசு அறிவித்தது. இதே நேரத்தில் கொரோனா தொற்று மீண்டும் பரவத் தொடங்கியுள்ளதால் சமூக ஊடகங்களில் உதயநிதி ஸ்டாலினுக்கு கொரோனா ஏற்பட்டுவிட்டதாக தகவல்கள் வைரலாக பரவின. ஆனால் அவருக்கு சாதாரண காய்ச்சல் மட்டுமே இருந்ததாகவும் வேறு எந்த பரிசோதனையிலும் தொற்று உறுதி செய்யப்படவில்லை என்றும் அவர் தனிமைப்படுத்தப்படவில்லை என்றும் சுகாதாரத்துறை விளக்கமளித்தது. தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம் என பொதுமக்களை கேட்டுக்கொண்டது. முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழாவிலும் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்கவில்லை என்பதுதான் அரசியல் வட்டாரத்தில் பெரும் சர்ச்சையை உருவாக்கியது. ஏற்கனவே மதுரையில் நடந்த திமுக பொதுக்குழு கூட்டத்தில் அவருக்கு மேடையில் இடம் வழங்கப்படாததும் இந்த கேள்விகளை இன்னும் அதிகரிக்கச் செய்தது. பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்த உதயநிதிக்கு இந்த சூழ்நிலை பெரும் அதிர்ச்சியாக அமைந்ததாக கூறப்படுகிறது. இது குடும்பத்தினுள் கூட கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகின்றன. உதயநிதி மற்றும் kanimozhi இடையே அரசியல் மோதல் மீண்டும் கோபாலபுரத்தில் உருவாகி கொண்டிருக்கிறதா? திமுகவில் kanimozhi அதிகாரம் அதிகரிக்க வேண்டாம் என்பதற்காகவே உதயநிதி பாதுகாப்பான நடைமுறையை பின்பற்றுகிறாரா? இதற்காகத்தான் அவர் சில விவகாரங்களில் தனது தந்தையான முதலமைச்சர் ஸ்டாலினுடனும் கருத்து முரண்பாடுகளில் ஈடுபடுகிறாரா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. ஸ்டாலின் பதவியில் இருக்கும் போதே உதயநிதியை முதல்வராக்க வேண்டுமென முடிவெடுக்கப்பட்டிருக்கிறதா? அதற்கான அடித்தளங்களை அமைக்கும் கட்டமே தற்பொழுது உருவாகிவிட்டதா என்பது அரசியல் வட்டாரத்தில் உரையாடப்படுகின்றது. உதயநிதியின் தலைமையில் தேர்தலை சந்திக்க நேர்ந்தால் திமுக எதிர்க்கட்சியாக மாறும் அபாயம் உள்ளது என அவரது மருமகன் வரையறுத்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த தகவல்கள் முதல்வர் ஸ்டாலினை கடும் அதிருப்திக்குள்ளாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதனால்தான் மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழுவில் உதயநிதி மேடையில் இடம்பெறவில்லை என்றும், அதே கூட்டத்திற்கு முன்னதாக உதயநிதி தனது தாயார் துர்கா ஸ்டாலின் வழியாக திமுகவில் அடுத்த கட்ட பொறுப்புகள் எனக்கு தேவை, முக்கிய முடிவுகளில் பங்கு பற்றும் வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என கூறி உள்நடப்பு காய்களை நகர்த்த முயற்சித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலினின் நெருக்கமான நண்பர்களான ரதீஷ் மற்றும் விக்ரம் ஜூஜு ஆகியோரால் கட்சிக்கு ஏற்பட்ட அவப்பெயரை முன்னிறுத்தி கட்சி செயல்களில் உதயநிதியை தலையிட வேண்டாம் என முதல்வர் ஸ்டாலின் நேரடியாக உத்தரவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சூழ்நிலை குடும்பத்தில் பெரிய குழப்பத்தையும் உள்நடப்புகளையும் உருவாக்கியுள்ளது. முதலமைச்சர் ஸ்டாலின் டெல்லி சென்று பிரதமர் மோடியை நேரில் சந்தித்தார். அதற்கு முன் அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் பாஜகவின் மூத்த தலைவர் இ லா கணேசனின் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்று அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார். இதனுடன் திமுக எம்பி kanimozhi மத்திய நிதியமைச்சரையும் நேரில் சந்தித்ததையும் கவனிக்க வேண்டிய விவகாரமாக அரசியல் வட்டாரம் குறிப்பிடுகிறது. இவை அனைத்தும் உதயநிதியை பாதுகாக்கும் முனைப்பாகவே அமைந்துள்ளன என சமூக ஊடகங்களில் பரவலாக கருத்துகள் பகிரப்பட்டன. இந்த சூழ்நிலையில் உதயநிதிக்கு பதவி உயர்வு மறுக்கப்பட்டதற்கான உண்மை காரணங்களை டெல்லி அரசியல் வட்டாரங்கள் முன்வைத்துள்ளன.
அமலாக்கத்துறை உதயநிதிக்கு எதிராக சில முக்கிய ஆதாரங்களை ஏற்கனவே திரட்டி வைத்துள்ளதாகவும் எந்த நேரத்திலும் சோதனை நடத்தப்படலாம் என வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் இந்த நேரத்தில் அவருக்கு பதவி உயர்வு தேவையில்லை என்ற கருத்தை kanimozhi யின் மருமகன் முதல்வர் ஸ்டாலினிடம் நேரில் தெரிவித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் தாக்கமாகவே முதலமைச்சர் உதயநிதிக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்கும் தீர்மானத்தில் தயக்கம் காட்டுவதாக கூறப்படுகிறது.